வணக்கம். மின் கைத்தடியின் அன்பு வணக்கம். கடலை எண்ணெய் குறித்த மருத்துவ பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். கொரோனா வந்து போன பிறகு உடல் நலம் பற்றிய விழிப்புணர்வு அதிகரித்துள்ளது. உண்ணும் உணவிலும் கவனத்தை அதிகரித்துள்ளது. அதிகமான மக்கள் ஆரோக்கியமான உணவை சாப்பிட விரும்புகிறார்கள். வீட்டில் பயன்படுத்தும் எண்ணெய்தான் நமது ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. நம் பாட்டி தாத்தா காலங்களில் நிலக்கடலை எண்ணெய் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் பின்னாளில் கடலை எண்ணெய் பயன்பாடு படிப்படியாக குறைந்துவிட்டது. இப்போது சூரியகாந்தி எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் வந்த பிறகு நிலக்கடலை எண்ணெயை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. ஆனால் ஒரே மாதிரியான எண்ணெய்க்கு பதிலான எண்ணெய்களை சுழற்சி முறையில் நமது உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் கடலை எண்ணெயை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மைகள் தெரிந்தால் இன்றே பயன்படுத்த தொடங்கலாம். கடலை எண்ணெயில் மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளன. லினோலிக் அமிலம் மற்றும் ஒலிக் அமிலம் போன்ற சத்துக்களும் கிடைக்கின்றன. இவை இரண்டும் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, நெஞ்செரிச்சல் வராமல் தடுக்கிறது. இந்த எண்ணெயில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும் ஊட்டச்சத்துகளும் நிறைந்துள்ளது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும் ஊட்டச்சத்துகளும் இதில் நிறைந்துள்ளன. இதனால் உடல் செல்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. வேர்க்கடலை எண்ணெய் தோல் ஆரோக்கியம், நரம்பு செயல்பாடு மற்றும் கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டிற்கு அவசியமாகும். மற்ற எண்ணெய்களுடன் ஒப்பிடும்போது நிலக்கடலை எண்ணெயை அதிக வெப்பநிலையில் சூடுபடுத்தினாலும் அது எந்தவிதமான பாதகமான விளைவையும் ஏற்படுத்தாது. ஆனால் சில வகையான எண்ணெயை அதிக வெப்பநிலையில் சூடுபடுத்தினால் அந்த எண்ணெயில் புற்றுநோய் உண்டாக்கும் காரணிகள் தோன்ற வாய்ப்பு உள்ளது. அதனால் கடலை எண்ணெயை அதிக வெப்பநிலையில் வைத்திருந்தாலும் அது தீங்கு விளைவிக்கும் கலவைகளை உருவாக்காது. எனவே டீப் ஃப்ரை உணவுகள் செய்யும் போது கடலை எண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. கடலை எண்ணெய் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இது நிறைவுற்ற கொழுப்பில் மிகவும் மிதமானது. மேலும் கொழுப்பு அமிலங்கள் சமநிலையில் உள்ளன. இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான நல்ல கொழுப்புகள் இதில் உள்ளன. எனவே உங்கள் இதயத்திற்கு நிலக்கடலை எண்ணெய் சாப்பிடுவதை வழக்கமாக்குங்கள்.
இதை பயன்படுத்துவதன் மூலம் சருமம் மற்றும் முடி ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வைட்டமின் இ நிறைந்துள்ளது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. சருமத்தை பளபளப்பாக்கி முடியை வலுவாக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் கடலை எண்ணெயில் சமைத்த உணவுகளை உண்ண வேண்டும். இது குறைந்த கொலஸ்ட்ரால் அளவை கொண்டுள்ளது. குறிப்பாக நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்கிறது, கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. எனவே உங்கள் எடை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பெருமளவு குறையும். வயிறு ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்மால் நல்ல காரியத்தை செய்ய முடியும். நிலக்கடலை எண்ணெயில் சமைத்த உணவுகளை உண்பதால் செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராது. மேலும் உடல் ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சிக் கொள்கிறது. அதனால் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும். கடலை எண்ணெய் இயற்கையான மாய்ஸ்சரைசராகவும் பயன்படுத்தலாம். உடலையும் தலையையும் அவ்வப்போது மசாஜ் செய்வது நல்லது. வணக்கம். மற்றும் அடுத்த மருத்துவ குறிப்பில் சந்திப்போம்.